சிங்கம் போல் கர்ஜித்து வாழும் சிம்மராசி நேயர்களே, சிம்மம் என்றாலே சிம்ம சொப்பனமாக தாங்க எல்லாருக்குமே நீங்கள் தெரியுவீங்க. எவ்வளவு காலமாக உங்களுக்கு பிரச்சனைகள் இருந்தாலுமே நீங்கள் வந்து இப்பையும் சிங்கம் போல தாங்க தலை நிமிர்ந்து நடந்துட்டுருப்பீங்க. காரணம் என்னென்னா, உங்களுக்கு அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா தெரியாது, மனசுக்குள்ளேயே அதை போட்டு வச்சுக்குவீங்க. ஏன்னா எப்பயுமே உங்கள் முகத்தில் வந்து ஒரு சோகமோ ஒரு கவலையோ ஒரு கஷ்டமோ ஒரு தாழ்வு மனப்பான்மையோ உங்கள் முகத்தில் தெரியவே தெரியாதுங்க. எவ்வளவு பிரச்சனையை தாங்கியிருக்கீங்க தெரியுங்களா நீங்கள்? கொஞ்சம் நஞ்சம் கிடையாதுங்க. அவ்வளவும் தாங்கிக்கிட்டு வெளியே ஒன்றையும் சொல்லாமல் தலை நிமிர்ந்து சிங்கமாட்டம் நடந்து வரக்கூடியவர்கள் நீங்கள் தாங்க. ஏமாற்றம், துரோகம், நம்பிக்கை துரோகம் இத்தனையும் பார்த்துருக்கீங்க. கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. ஏன்னா உங்கள் மனசுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தைரியமானவர்கள். நீங்கள் பல பேர் நம்பிக்கை துரோகம் பண்ணியும் பல பேரால் கஷ்டப்பட்டும் இன்னமும் நீங்கள் தைரியமாக இருக்கிறீங்கன்னா உங்களோட மனசு அப்படிப்பட்ட ஒரு மனசு, வைராக்கியமான மனசு, எதையும் தாங்கக்கூடிய மனசாக இருந்தாலும் சில சமயம் உங்களுக்கு பலகீனம் ஏற்படும். என்னடா இது, நமக்கு திருப்பி திருப்பி பிரச்சனை வந்துட்டே இருக்கே, இதுக்கு ஒரு முடிவே இல்லையா, எப்போ தான் இதற்கெல்லாம் ஒரு முடிவு, நாமும் எல்லாம் தானே பண்ணுறோம், சரியாக தானே பண்ணுறோம், திருப்பி திருப்பி நமக்கு வந்து ஏதோ சோதனை நடந்துகிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் யோசிப்பீங்க. அவ்வளவு பிரச்சனை இருக்குது, கொஞ்சம் நஞ்சம் கிடையாதுங்க. பல ஆண்டு காலமாகவே நீங்கள் வந்து கஷ்டத்தை மட்டுமே அனுபவிச்சுட்டு வரீங்க. ஏதோ சின்ன சின்ன ஒரு சந்தோஷத்தால் ஒரு நம்பிக்கை ஏற்பட்டாலும் உடனடியாக உங்களுக்கு ஒரு பிரச்சனை ஏற்பட்டுரும். அதே போல் மற்றவர்களால் எவ்வளவோ அவமரியாதையையும் மட்டம் தட்டி பேசுவதையும் பார்த்துட்டீங்க. கொஞ்சம் நஞ்சமாக கிடையாதுங்க. கூடயே இருப்பாங்க, உங்களுக்கு நல்லது சொல்கிற மாதிரியே இருப்பாங்க, நல்லது செய்கிற மாதிரியே இருப்பாங்க. நான் ஏதாவது ஒரு உதவின்னு நீங்கள் கேட்கும் பொழுது உடனே ஏதோ செஞ்சிட்றேன், தந்துடுறேன், போகிறேன் அப்படின்ற மாதிரியே அவங்க பேசுவாங்க. ஆனால் அவங்க கடைசி வரைக்கும் உங்களுக்கு துணையாக நிற்க மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து உங்களோட தேவைகள் இருக்கிற வரைக்கும் தான் அவங்க உங்கள் கூட பழகிட்டு இருப்பாங்க. அவங்க தேவைகளுக்காக மட்டுமே உங்களை வந்து பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. தேவை முடிஞ்சதுன்னா அடுத்த நிமிஷம் நீ யாருன்னு கேட்கறதுக்கு அவங்க தயாராகிடுவாங்க. உங்களை திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட சிம்மராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள்லாம் சுப யோக பலனாக தாங்க இருக்குது. நல்ல பலன் தாங்க கிடைக்குது. சுக்கரனால் மட்டும் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்குதுங்க. சுக்கிரன் தான் உங்களுக்கு சரியில்லாமல் இருக்குது. மிச்சப்படி எல்லா கிரகங்களும் உங்களுக்கு சரியாக தாங்க இருக்குது. அதே போல் சனி பகவான் அஷ்டம சனியாக வரார். அஷ்டம சனியாக வரும்பொழுது உங்களுக்கு பிரச்சனை நிறைய இருக்கும், அது இருக்கும் இது இருக்குன்னு சொல்லிட்டு மற்றவங்க பயமுறுத்துவாங்க. பயப்படவே பயப்படாதீங்க. இனி வரக்கூடிய காலங்கள் சிறப்பான காலங்கள். அதாவது தப்பு செய்கிறவங்கள தாங்க சனி பகவான் தண்டிப்பார். உங்களெல்லாம் ஏன் தண்டிக்க போறார்? நல்லா யோசிச்சு பாருங்களேன். உங்களுக்கு துரோகம் பண்ண அத்தனை பேருக்கு தாங்க அந்த தண்டனை முழுசாக கிடைக்கும். உங்களுக்கு எந்த விதத்திலையும் கிடைக்காது. ஏன்னா சிம்மராசிக்காரர்கள் எப்பயுமே நேர்மையானவர்கள். எந்த காலத்திலையும் நேர்மைக்கு விட்டு கொஞ்சம் கூட விலக மாட்டீங்க. அவ்வளவு நேர்மையாகவும் உத்தமர்களாகவும் இருக்கிறவங்க. அப்படி இருக்கும் பொழுது உங்களை வந்து சனி பகவான் தண்டிப்பார் அப்படின்னு சொல்கிறதுக்கு என்ன இருக்குது? வாய்ப்பே கிடையாதுங்க. அந்த அளவுக்கு சனி பகவானுக்கு பிடிச்சவங்க நீங்கள் தான். உங்களை தலைமையில தூக்கி வச்சுட்டு கொண்டாடக்கூடியவர் சனி பகவான். உங்களுக்கு எல்லாமே நல்லதாக கிடைக்கும் பாருங்க. இப்போ அஷ்டம சனி எப்போ உங்களுக்கு நுழையுதோ அதில் இருந்து உங்களுக்கு எல்லாமே நற்பலனாக கிடைக்கும் பாருங்களேன். நீங்கள் நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டீங்க. இப்போ எப்படி இதெல்லாம் எனக்கு கிடைச்சதுன்னு சொல்லிட்டு யோசிக்கிற அளவுக்கு உங்களுக்கு இருக்கும். இவ்வளவு நாளாக யோசிச்சுட்டே இருப்பீங்க, இதை எப்படி செய்யலாம், இது எனக்கு வேணும், இந்த எப்படி நடத்தி வைக்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு தான் இருந்திருப்பீங்க. அது தன்னால் வழிவகை கிடைக்கும், தன்னால் போயிட்டே இருப்பீங்க. உங்களுக்கு நல்லதே நடந்துட்டு இருக்கும். உங்கள் குணத்திற்கு ஏற்றாற் போல் உங்களுக்கு அத்தனையும் நல்லதாகவே நடக்குங்க. கூட இருக்கிறவங்களே உங்களை பார்த்து பொறாமப்பட்டு உங்களை கீழே தள்ளணும்னு தான் நினச்சிட்டு இருப்பாங்க. இன்னை வரைக்கும் அதோட விளைவு தாங்க நீங்கள் வந்து மேலே எழும்பாமல் இருக்கிறதுக்கு கூட. கூட இருக்கிறவங்களோட துரோகத்தை தாங்கி தாங்கிட்டு அதையும் சகிச்சுக்கிட்டு இன்ன வரைக்கும் இருக்கிறீங்கன்னா உங்கள் மனசு எவ்வளோ பெரிய மனசுன்னு யோசிச்சுக்கோங்க. சிம்ம ராசிக்காரர்கள் எந்த ஒரு செயலை செய்தாலும் அது சரியான செயலாக தாங்க இருக்கும். எப்பயுமே அடுத்தவங்களுக்கு துரோகம் நினைக்கவே மாட்டாங்க. அடுத்தவங்க குடியை கெடுத்தவங்களும் கிடையாது. அடுத்தவங்களால இவங்களுக்கு தான் துன்பம் வந்திருக்கேக்கோசரம் இவங்களால அடுத்தவங்களுக்கு ஒரு துன்பன்றது ஒரு வார்த்தைக்கு ஒரு சொல்லுக்கு கூட கிடையாதுங்க. அந்த அளவுக்கு சுயநலம் இல்லாமல் மற்றவங்களுக்கு பொதுநலமாக பழகக்கூடியவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்காரர்கள். மனசோட பாரத்தை சுமந்து சுமந்து இப்போ உங்கள் முகமெல்லாம் மாறி போய் கூட இருக்கலாம். ஏன்னா கவலையில் அதிகமான கவலை, ப்ரெஷர், எவ்வளோ பெரிய ப்ரெஷர் தெரியுங்களா? மன அழுத்தம் ஏற்பட்டுட்டு தாங்க இருக்குது இப்போ. ஏன்னா கூட இருக்கிறவங்களே நல்லது நினைக்கிறதா நம்ம நினைக்கிறோம். அவங்க நல்லா தானே வச்சு நம்மளுக்கு வந்து நல்லா தானே நினைப்பாங்கன்னு நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க. அவங்க தாங்க உங்கள் முதுகுலேயே குத்தி உங்களை வந்து அவமானப்படுத்தியிருப்பாங்க. அப்படிப்பட்ட இடத்துல நீங்கள் தோல்வி அடையும் பொழுது, நம்பிக்கை துரோகத்தை அனுபவிக்கும் பொழுது உங்கள் மனசு பலகீனம் அடைய தான் செய்யும். இருந்தாலும் சிறிது காலத்தில் அதை நிமிர்ந்து நின்றுடுவீங்க நீங்கள். அப்படி ஒரு கெப்பாசிட்டி உங்களுக்கு தாங்க இருக்குது. இனி வரக்கூடிய காலகட்டங்கள் கிரகங்கள் நிலவரம் எல்லாமே நல்லா இருக்குதுங்க. குரு பலன் நல்லா அருமையாக இருக்குதுங்க. உங்களுக்கு நிச்சயமாக எல்லாமே நல்லதாகவே நடக்குங்க. காலம் மாறிக்கிட்டு தாங்க வருது. கொஞ்சம் நீங்கள் இவ்வளோ நாள் கசப்பை தான் அனுபவிச்சுட்டு இருப்பீங்க. இனிமே வரக்கூடிய காலங்கள் சிறிது சிறிதாக மாறி உங்களுக்கு நற்பலனை தரப்போகுதுங்க, யோக பலனை தரப்போகுது. இதுக்கு மேலே உங்களுக்கு என்ன வேணும் நீங்களே யோசிப்பீங்க. இதுக்கு மேலே எனக்கு என்ன அப்படின்ற அளவுக்கு உங்களுக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்குங்க. மனோதைரியம் தாங்க உங்களுக்கு வேணும். உதவின்னு கேட்டு வரவங்களுக்கு அள்ளி கொடுக்குற நீங்கள் உங்களுக்கு ஒரு உதவினா யாரும் கிள்ளி கூட கொடுக்க மாட்டாங்க. அந்த இடத்துல தான் இன்ன வரைக்கும் உங்கள் கூட இருக்கிறவங்க இருக்கிறாங்க. இதனால தான் நிறைய இடத்துல நீங்கள் சந்தர்ப்ப சூழ்நிலையால் மாட்டிக்கிட்டு அவஸ்தைப்பட்டுட்டு இருப்பீங்க. காரணம் என்னென்னா உங்களோட இலகிய மனசு. பார்க்கறதுக்கு தோற்றத்தில் பார்க்கறதுக்கு சிங்கம் மாதிரி தான் இருப்பீங்க. ஆனால் உங்கள் மனசு அப்படியே பூ மாதிரி வச்சுருப்பீங்க. மற்றவங்க கஷ்டப்பட்டாங்கன்னா உடனே ஓடி போய் உதவி செய்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்காரர்கள். அவங்களுக்கு தாங்க தெரியும் அந்த வலி என்ன, க கஷ்டம் என்னன்ட்டு. காரணம் என்னென்னா அதை அவங்க அனுபவிச்சுட்டு இருக்கிறதுனால மற்றவங்களோட வலியை அவங்களால உணர முடிஞ்சு அதுக்கான உதவியை அவங்க செய்வாங்க. அவ்வளவு ஒரு நல்ல குணம் படைத்தவர்கள் தான் இந்த சிம்மராசிக்காரர்கள்.
மனதளவில் கூட மற்றவர்களை வந்து காயப்படுத்தணும்னு இவங்க நினைச்சதே கிடையாதுங்க. உங்க பேச்சாலையும் உங்க செயலாலையும் மற்றவர்கள் வாழ்ந்துதான் இருக்கிறாங்களே கோசரம் யாரும் இவங்களால கஷ்டப்பட்டவங்க கிடையாது. இவங்களால நான் கீழே விழுந்துட்டேன், இவங்களால நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்னு யாராவது சொன்னாங்கன்னா அது பொய்யா தாங்க இருக்கும். அந்த அளவுக்கு இவங்களோட வாக்கும் சரி, சொல்லும் சரி, இவங்களோட செயலும் சரி அப்படியே உத்தமமானதாக இருக்குங்க. மற்றவங்களுக்காக இவங்க அர்ப்பணிக்கிற ஒரு ஒரு செயலும் வெற்றிகரமானது தாங்க இருக்கும். இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாமே நற்பலனை தரும் பொழுது பொருளாதாரம் ஏற்றம் நிச்சயமாக இருக்குதுங்க. இவ்வளவு நாள் பொருளாதாரம் இருந்தாலுமே அதை எப்படியோ விரயமாயிருக்கும், உங்களுக்கு செலவு தாங்க ஆயிருக்கும். தேவையில்லாத செலவுகளை நீங்கள் சந்திச்சுட்டு வந்திருப்பீங்க. இப்போ பொருளாதாரம் நல்ல அமைப்பில் தான் இருக்குது. இதை நிதானமாக செயல்படுத்த வேண்டியது நீங்கள் தான். செலவு எப்படி செலவு பண்ணணும், ஏன் இதை செலவு பண்ணி தான் ஆகணுமான்னு யோசித்து செலவு பண்ணுங்க. வெற்றி உங்களதானதான் இருக்குது. எந்த ஒரு பொருள் வாங்கினாலும் அது நல்ல பொருளான்னு பார்த்து மட்டும் நீங்கள் வாங்குங்க. ஏன்னா நீங்கள் வந்து மற்றவங்களுக்காக அதை செய்யும் பொழுது அதை கண்டுக்கவே மாட்டீங்க. அவங்க நல்லா இருக்கட்டும், நம்ம அந்த பொருளை வாங்கிட்டு வந்தால் அவங்க வீட்டில் சாப்பாடு சாப்பிடுவாங்கன்ற எண்ணத்தில் நீங்கள் செஞ்சிடுறீங்க. ஆனால் அவங்க உங்களை ஏமாத்திட்டு இருக்காங்க. அதே போல் நிலம், வீடு, மண் இதெல்லாம் வாங்கினீங்கன்னா நிச்சயமாக வில்லங்கம் பார்க்கணுங்க. அந்த காலகட்டத்தில் தான் இருக்கிறீங்க. சுக்கிரன் கொஞ்சம் உங்களுக்கு சரியில்லாமல் இருக்கிறதுனால உங்களுடைய செல்வ செழிப்பை கொஞ்சம் குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உஷாராக இருக்க வேண்டிய காலகட்டம். கொஞ்சம் உஷாராக இருங்க. எல்லாமே உங்களுக்கு நல்லதாக தாங்க இருக்குது. உஷாராக இருந்தால் மட்டும் போதும், வெற்றி உங்களது தான். ஜெயிக்கக்கூடிய பாதைகள் உங்கள் பக்கம்தாங்க இருக்குது. நீங்கள் நடந்து போயிட்டே இருக்கலாங்க, நல்லதே நடக்கும், வெற்றியாகவே இருக்குதுங்க. அதே போல் உங்கள் கூட இருக்கிறவங்க முன்னாடி நீங்கள் வந்து ஏதாவது செய்யறதா இருந்தால் அவங்க தடுத்துக்கிட்டு தாங்க இருப்பாங்க. இதை செய்யாத, அதை செய்யாத, எங்கே நீங்கள் வளர்ந்துருவீங்களோன்னு இன்னைய வரைக்கும் நிறைய பேர் உங்களுக்கு போட்டியாக தாங்க இருந்துட்டு இருக்காங்க. இந்த போட்டியாலேயே நிறைய இடத்துல நீங்கள் தோற்று போயிருக்கீங்க. அவங்க உங்களுக்கு தெரியாமே நிறைய விஷயத்த உங்களுக்கு சொல்லி தப்பான தகவலை கொடுத்து உங்களை செயல்பட விடாமல் போயிடுவாங்க. நல்லது செய்யணும்னு நினச்சா கூட அவங்க உங்களை தடுத்து விட்டுருவாங்க. இதனால நிறைய இடத்துல அவமானங்கள் சந்திச்சிருப்பீங்க. குடும்பத்திலையும் உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கலாம். சொந் சொந்தக்காரங்க, உற்றார் உறவினர்களாலேயும் உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வந்திருக்கலாங்க. ஏன்னா உங்கள் வளர்ச்சியை பார்த்தாலே அவங்களுக்கு பிடிக்கல, பொறாமை, அவ்வளவு பொறாமை அவங்களுக்கு. இவங்க மட்டும் இப்படி இருக்கிறாங்களே, இவங்களை நம்ம என்ன பண்ணலான்ற இடத்துலயே தாங்க மற்றவங்க உங்களை பார்த்துட்டு இருக்காங்க. நிதானமாக செயல்படுங்க. எல்லார் முன்னாடி ஜெயிச்சு தான் ஆகணும், வேற வழி கிடையாது. உங்களுக்கு அப்படிக்கான காலகட்டம் இது. எல்லார் முன்னாடி நிமிர்ந்து நிற்கிற காலம்தான் இது. அப்படி இருக்கும் பொழுது கொஞ்சம் சிறிது யோசித்து, கொஞ்சம் அமைதியாகவும் நிமா நிதானமாகவும் யோசித்து செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு வெற்றி நிச்சயமாக இருக்குதுங்க.
மற்றவர்கள் முன்னாடி நிச்சயமாக தளர்ந்து நிற்பீங்க. காரணம் என்னென்னா, ஒரு நல்லது செய்கிறாங்கன்னா அவங்க என்றைக்குமே தோக்க மாட்டாங்க, தோக்கவும் முடியாது. ஏதோ சின்ன சறுக்கல் வேணால் ஏற்படலாம், அதுக்காக அவங்க தோற்று போயிட்டு தான் அவங்க நினைக்கவே கூடாதுங்க. மற்றவங்க அதை தான் நினச்சிக்குவாங்க. நீங்கள் இவ்வளோ நாள் கொஞ்சம் ஏதாவது பிரச்சனையில் மாட்டியிருந்தீங்கன்னா உடனே இவன் கதையே முடிஞ்சிருச்சு, இவங்க அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு, இவங்களால் இனிமேல் எதுவுமே கிடையாது அப்படின்ற இடத்துக்கு அவங்க எல்லார்கிட்டையும் சொல்லி வச்சுருப்பாங்க. நிச்சயமாக கிடையாதுங்க. நீங்கள் ஓடிக்கிட்டே தான் இருக்கீங்க, பயணம் பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறீங்க. அவங்க பேச்செல்லாம் காது கொடுத்து கேட்காதீங்க. உங்கள் வாழ்க்கை முடிஞ்சு போச்சுன்னு அவங்க சொல்கிறாங்கன்னா உங்களை அவங்க அப்படியே போட்டு கீழே போட்டு அமுத்துறதுக்கு பார்க்குறாங்கன்னு அர்த்தம். அதெல்லாம் கிடையாதுங்க. யார் வாழ்க்கையும் யாருக்கும் முடியறதே கிடையாதுங்க. இறைவன் ஒருவன் இருக்கிறாங்க. நம்ம எல்லாரையும் பயணம் பண்ணிட்டு தாங்க வச்சிருக்கிறோம். நம்ம கடமையை நம்ம செஞ்சுக்கிட்டே போவோம். எந்த செயலையும் செய்துக்கிட்டே இருக்கும் பொழுது அதான் ரன்னிங்கில் இருக்கான்னு சொல்லுவாங்க. ஏன்னா எப்பயுமே ஓடிக்கிட்டே இருக்கிறோம், நாம் வந்து படுத்துற போகிறது கிடையாது. ஆனால் அவங்க சொல்லக்கூடிய செயலக்கூடிய செயலையும் பார்த்துட்டு காதில் கேட்டுட்டு நம்ம உள்வாங்கிட்டா நம்ம ஓட முடியாதுங்க. அவங்க அப்படி தான் சொல்லுவாங்க, உனக்கு முடிஞ்சு போச்சு, நீ எல்லாத்தையும் இழந்துட்ட, நீங்கள் இன்னும் சின்னதாக தான் இழந்திருப்பீங்க. ஆனால் அவங்க சொல்கிற விதத்துலேயே நீங்கள் அத்தனையும் இழந்துட்டு ஒன்றும் இல்லாத நிற்கிற மாதிரி நிறைய பேர் அந்த அந்த இடத்துக்குள்ளே போயிடுவீங்க. ஒரு சிலவங்க இதெல்லாம் எனக்கு நடந்துருச்சே, இது எனக்கு அவமானமாச்சே அப்படின்னு சொல்கிற இடத்துக்கு அவங்க உங்களை தள்ளி விட்டுருவாங்க. இதனாலேயும் அடுத்த செயல் உங்களால் செய்ய முடியாமல் வெற்றி பாதையை உங்களால் அடைய முடியாமல் இவ்வளோ நாள் தவிச்சிருப்பீங்க. இதையெல்லாம் பெருசாக எடுத்துக்காதீங்க. மற்றவங்க சொல்கிறவங்க சொல்லட்டங்க, எது வேணாலே சொல்லட்டும். நமக்கு தெரியணுங்க எப்பயுமே நம்ம செய்யறது சரியாக தான் இருக்குது, ஏதோ ஒரு சின்ன தப்பு நடந்திருக்கு, இதனால் கொஞ்சம் இழப்பு ஏற்பட்டிருக்குன்னு மனசை வந்து நீங்கள் கண்ட்ரோலில் வச்சுக்கலன்னா அவங்க சொல்கிற அத்தனையும் நடக்குங்க. உங்களால் திரும்பி எந்திரிக்க முடியாது, ஓட முடியாது, செயலிழந்து நின்றுடுவீங்க. அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது. இனி வரக்கூடிய கால நிலவரம் எல்லாமே அருமையாக இருக்குதுங்க. யோக பலனை தருதுங்க, நற்பலனை தருது. ஒவ்வொரு கிரகங்களும் உங்களை வந்து செல்வ செழிப்பாக தான் வச்சிருக்கும். அந்த சுக்கிரன் மட்டும் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்குது. அதுக்காக அதையும் பார்த்து பயப்பட தேவையில்லைங்க. அது அது வேலையை காமிக்கிட்டோம். நீங்கள் கொஞ்சம் புத்திசாலித்தனமாக இருந்து செயல்பட்டீங்கனாலே போதும், இயற்கையாகவே உங்களுக்கு நல்லதே நடக்கக்கூடிய அமைப்பில் தான் இருக்குது, நல்லதாகவே தான் இருக்குது. செய்யக்கூடிய அத்தனையுமே சிறப்பானதாக இருக்கும் பொழுது உங்களுக்கு எப்படி பிரச்சனை வரும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னு தெரியல. அதெல்லாம் வரவே வராதுங்க. நல்லா இருப்பீங்க, கவலையே வேணாங்க. நல்லா நிச்சயமாக உங்கள் குடும்ப ஒற்றுமை ஏற்படும், கணவன் மனைவி ஒற்றுமை ஏற்படும், பிள்ளைகள் ஆரோக்கியமாக இருப்பாங்க, உடல் தேக ஆரோக்கியம் ஏற்படும். புதிய தொழில் தொடங்கணுன்ற நினைக்கிறவங்களுக்கு நல்ல தொழில் தொடங்குறதுக்கான வசதிகள் ஏற்படும். நீங்கள் எதிர்பார்த்த இடத்துல பண வரவு ஏற்படும், பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும். இப்படி இருக்கும் பொழுது ஏற்கனவே நடந்த பிரச்சனையை மட்டும் மனசுக்குள்ளே எடுத்துகிட்டு போகாமல் அதை வெளியே துரத்தி விட்டுட்டு வரக்கூடிய காலங்களை பார்த்துக்கிட்டே வாங்க. உங்களுக்கு நிச்சயமாக நல்லதே நடக்குங்க. வரக்கூடிய காலங்கள் அத்தனையுமே சிறப்பாகவே இருக்கிறதுனால செய்யக்கூடிய செயல்கள் அத்தனையும் கடவுளோட அருள் உங்களுக்கு நிச்சயமாக இருக்குதுங்க. அது எல்லாமே வெற்றியாகவே அமைய போகுதுங்க.
வரக்கூடிய காலங்களை நீங்கள் முறையாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்களுக்கான காலம் இதுதான் நினச்சிக்கோங்க. இது மட்டும்தாங்க இருக்கக்கூடிய காலத்தை நீங்கள் நல்லா முழுசாக பயன்படுத்தி நல்லதே நடக்கும்னு நம்பி அதிலிருந்து முறை முய முழு முயற்சி போட்டு செய்யுங்க. நிச்சயமாக வெற்றி உங்களுக்கு தாங்க. எல்லாம் வல்ல இறைவனிடம் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் கிடைக்கணும்னு சொல்லிட்டு இறைவனிடம் பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்ம ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.